ரபி, நீங்க என்னோட கண்ணை பாருங்க.
நான் பாக்குறேன்.
ஏன் இவர, ஏன் ராமாவ இல்ல? ஏன் உங்க உறவினர் யோவான் இல்ல? இது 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 சரியில்லை.
இப்பவே நீ புரிஞ்சுக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. என் பிதாவின் சித்தத்தையும் அவரோட திருச்சபையின் விசுவாசத்தையும் வளர்ச்சியையும் கொண்டு வரணுங்கிறதுக்காக பிதாவானவர் அனுமதிக்கிறதை தான் நான் அனுமதிக்கிறேன். இது ஒண்ணு ரொம்ப நொறுக்கக்கூடியதா இருக்கலாம். ஒண்ணு மட்டும் இல்ல, என்னையும் நொறுக்கிடும்.
இது ரொம்ப அதிகம், இது ரொம்பவே அதிகம். எனக்கு புரியல.
எனக்கு தெரியும், அது என் இருதயத்தை வேதனைப்படுத்துது. ஆனா தயவு செஞ்சு என் கூடவே இருதோமா. அதுக்கான நேரம் வரும்போது புரிஞ்சுப்பேன்.